வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கைரேகை என்பது ஆயர்கலைகளில் ஒன்றாக விளங்குகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின் இருந்து பிரிக்கப்பட்டதாக இதை சொல்லப்படுகிறது. கையில் விதிரேகை என்பது இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அனைவர் கையிலும் விதிரேகை அப்படின்றது அமைந்திருக்காது. யாராவது ஒரு சிலர் கையில் விதிரேகை இருக்கும். அப்படிப்பட்ட விதிரேகை உள்ளவர்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரர் யோகம் கிடைக்கும், தனலாபம் கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். விதிரேகை ஆனது நடுவிரலில் இருந்து மணிக்கட்டு வரை நேராக நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட விதிரேகை கொண்டவர்கள் உண்மையில் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்றே கைரேகை சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒவ்வொருவர் கையிலும் ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை அனைவர் கையிலும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் விதிரேகை என்பது யாராவது ஒரு சிலர் கையிலே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விதிரேகை கொண்டவர்கள் அற்புதமானவர்கள் அப்படின்னும் அவர்களுக்கு நிறைய செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த விதிரேகையானது பணம் தரும் ரேகை அப்படின்னும் இதை சொல்வார்கள். இந்த விதிரேகை அழுத்தமாக படிமானமாக இருந்தால், நீண்டு இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக சொத்துக்கள் என்பது தன்னால் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில வயதில் இந்த ரேகை வரக்கூடியதாக இருக்கும். கையில் உள்ள ரேகைகள் மாற்றம் என்பது அடையக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் விதிரேகை நாற்பது வயதுக்கு மேல் கண்டிப்பாக அவர்களுக்கு சொத்துக்களை கொடுக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. விதிரேகையை அழுத்தமாக கொண்டவர்கள் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். எப்பொழுதும் விதிரேகை யார் கையில் படிமானமாக அழுத்தமாக தெளிவாக தெரிகிறதோ அவர்கள் கையில் கண்டிப்பாக பணவரவு வந்து கொண்டே இருக்கும். அவர்கள் கையால் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியாகவே திகழும். விதிரேகையானது நடு விரலில் ஆரம்பித்து மணிக்கட்டு வரை நேராக இருக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த விதிரேகையானது அழுத்தமாக இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள் என்றும் அவர்களுக்கு பணவரவு வந்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லாவிட்டாலும் திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு கண்டிப்பாக சொத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னும் தெரிவிக்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் ஆயுள் ரேகை அப்படின்றது எப்படி இருக்கும், ஆயுள் ரேகை அப்படின்றது எதுவரை இருந்தால் எதுவரை ஆயுள், அவர்களுக்கு ஐம்பது வயதா, அறுபது வயதா அல்லது எழுபது வயதா, எண்பது வயதா என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்று நாம் மற்றொரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் தெரிந்து கொண்ட விஷயம் விதிரேகை என்பது எங்கு இருக்கும் அப்படின்றத பற்றியும், விதிரேகையானது யாராவது ஒரு சிலர் கையில் தான் இருக்கும் அப்படின்றத பற்றியும், விதிரேகை இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இந்த விதிரேகையை லைஃப் லைன் அப்படின்னும் இதை சொல்வார்கள். இந்த விதிரேகை கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லணும். இன்று விதிரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.